வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோம். தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம். ஆமாம் காய்ஸ், இது வரைக்கும் நம்ம வராத ஒரு இடத்துக்கு மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்னோட இந்த fishing ஜேர்னியே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது இங்கே தான். இந்த சறுக்கையில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் விரால் மீன் பிடிச்சி பழகினேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட ஆரம்ப புள்ளிக்கே வந்திருக்கோம். ஒரு தாறுமாறான லொக்கேஷனுக்கு ஒரு சூப்பரான fishing ராட் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் காய்ஸ். வாய்ப்பே கிடையாது, என்கிட்ட பெரிய டீம் இல்லை, நான் ஒரு சின்ன டீமை கூட்டிக்கிட்டு இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம் விரால் மீன் பிடிக்கிறதுக்காக. டேய், இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஹெல்ப்பர் வந்திருக்காரு, குட்டி. அது மட்டும் இல்லை கைஸ், புதுசாக லான்ச் ஆன இங்கே பாருங்கள், ஃபேசில் பிராண்டோட ராடு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபேசிலோட ராடு நம்ம ஆல்ரெடி ஃபேசில் ராடு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ரெண்டாவது ராடு ஃபேசிலில் வாங்கியிருக்கோம். ஃபேசிலோட ராடு குவாலிட்டி ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபேசிலில் பார்த்தீங்கன்னா புல் கேஸ்ட்டுன்னு ஒரு ராடு, புல் கேஸ்ட்டு இந்த ராடோட பேர். இந்த ராடு தான் நம்ம வாங்கியிருக்கோம். அது மட்டும் கிடையாது, இது ஒரு ரெட் கலர் ராடு. மறுபடி ஒரு புது ராடு வாங்கியாச்சு நண்பர்களே. செம்மையா இருக்கு கைஸ். நானே இப்போ தான் ராடை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். உங்களுக்கு சத்தம் கேட்குமான்னு தெரியல, தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. தண்ணி ஓடுறதுனால நல்ல மீன் ஏறிக்கிட்டு இருக்கு. இதான் நமக்கு விரால் மீன் பிடிக்க சரியான நேரம், அதனால தான் வந்திருக்கோம். என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக நெல் வயல், அதுக்குள்ளே ஓடுற ஆறு, செம்மையாக இருக்குது லொக்கேஷனு. முடிஞ்ச அளவு லொக்கேஷனை காட்ட ட்ரை பண்ணுறேன். வண்டு வரல, கேமரா எடுக்க ஆள் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை. ஓகே கைஸ், நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நம்ம எடுத்து வந்திருக்கிற ராடு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, ஃபேசிலில் வரக்கூடிய புல் கேஸ்ட்டு ரெட் கலர் ராடு. இந்த ராடோட உயரம் 6.75 அடி. இங்கே பாருங்க, இவ்வளோ தான் இருக்குது. இது வந்து ஒரு ஹெவி ராடு கைஸ். கிட்டத்தட்ட வந்து 60 கிராம் வரைக்கும் மேக்ஸிமம் லூரை வந்து இதில் கேஷ் பண்ணலாம். அது மட்டும் கிடையாது, 40 LB line, கிட்டத்தட்ட இதில் வந்து 30 mm லைனை தாரு சர்வசாதாரணமாக யூஸ் பண்ணலாம். இது உண்மையாகவே ஒரு ஹெவி ராடு, பயங்கர ஹெவி ராடு. இந்த ஃபேசில் ராடை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஃபேசில் ராடை வந்து கேஸ்கிங் ரீலோட ஹெல்ப்பர் சரியில்லை கைஸ். டேய் கைஸ், நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, ஃபேசில் ராடை, சாரி ஃபேசில்ங்கிறது பிராண்டு, ராடோட பேர் வந்து புல் கேஸ்ட்டு. நம்ம புல் கேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா கேஸ்கிங்கோட பேர் பண்ணியிருக்கோம். இதான் நம்மளோட பேர். நம்ம எட்டு வந்திருக்க ஃப்ராக் லூர்ஸை காட்டுறோம் பாருங்கள். ரியல் வாரியரோட ஃப்ராகு, ரியல் வாரியர்லேருந்து வரக்கூடிய ஆல்ஃபா எடுத்திருக்கேன். ஆல்ஃபா வந்து ரொம்ப சின்ன ஃப்ராகு, டைனி ஃப்ராகில் உள்ளது. இந்த ஃப்ராகெல்லாம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஷார்ட்ஸ் வீடியோ இருக்குது, மறக்காமல் அதை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த ஃப்ராக் பாருங்கள், நேச்சுரல் ஃப்ராக்லேருந்து வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஃப்ராகு. இந்த ஃப்ராகை தான் ட்ரை பண்ண எனக்கு ரொம்ப ஆசை. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ண போகிறேன் இப்போ. அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட இந்த 3 ஃப்ராக் இருக்குது கைஸ். நிறைய பேர் இந்த ஃப்ராகை பார்த்துருக்க மாட்டீங்க. இதான் டாக்டர் பிராண்ட்லேருந்து வருது. டாக்டர் பிராண்டே புதுசு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் டாக்டர் பிராண்டை வச்சு யாரும் வீடியோ பண்ணதில்லை, நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம். 3 ஃப்ராக் வந்திருக்கு, சூப்பராக இருக்கும். 3 ஃப்ராக் வந்திருக்கு, மூணுமே தாறுமாறான டாக்டர் பிராண்ட்லேருந்து வந்திருக்கு. இந்த மூணையுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மொத்தமாக நம்ம 5 ஃப்ராக் எட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணலாம். ரியல் வாரியர் நம்மளோட ஃபேவரெட்டு. ரியல் வாரியர்லேருந்து ஒன்று ஒன்றா போகலாம். இடம் எப்படி இருக்குன்னு தெரியல, இங்கே மீன் இருக்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கணும், நிறைய வேலை இருக்குது கைஸ்.
ஓகே, அவ்வளோதான், ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிட்டேன். ராடு இதான், ரீல் இதான், ஃப்ராக் இதான். இப்போ நம்ம மீன் பிடிக்க ஆரம்பிச்சலாம் வாங்க. கைஸ், அவ்வளோதான், நம்மளோட செட்டப் ரெடி பண்ணியாச்சு. நம்ம ராடு, ரீலு, பிரைடு போட்டாச்சு, லீடர் லைன் போட்டாச்சு, ஆல்ஃபா ஃப்ராக் எடுத்திருக்கேன். இங்கே வருங்க, குட்டி உண்டு ஆல்ஃபா ஃப்ராகு. இவ்வளோதான் நம்ம செட்டப்பு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியத்துக்குள்ளேயே பூர போகிறோம். போய் என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நாட்டு விரால் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நாட்டு விரால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஏரியாவோட மீன் கிடச்சிச்சின்னா இன்றைக்கி கேட்ச் அண்ட் குக்கிங் தான். ஓகே வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், நம்ம வேட்டையை ஆரம்பிச்சிட்டோம். என்கிட்ட கேமராமேன் கிடையாது, இன்றைக்கி நான் தான் டுடே கேமராமேன். கழுத்தில் மாட்டிக்க போகிறேன். நம்ம டீம்மேட்ஸ் ரெடி ஆகிட்டாங்க. Boys, teammate A, teammate B ரெண்டு பேர் இருக்காங்க. ஓகே கைஸ், நம்ம எவ்வளோ மீன் பிடிக்க முடியும் தெரியல, பிடிக்க ட்ரை பண்ணலாம். இப்போ கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் 7 o'clock ஆகுது. இன்றைக்கி வெயில் 7 மணிக்கே கொளுத்தி எடுக்குது. ஓகே, நம்ம ட்ரை பண்ணலாம். உள்ள ஸ்பாட்டுக்கு போயிட்டு காட்டுறோம்னா இனிமேல் வந்து நீங்கள் பிபி மோடில் பார்க்க போகிறீங்க, பாயிண்ட் ஆஃப் வியூ மோடில். நான் வந்து கழுத்தில் மாட்டிக்க போகிறேன். ஓகே, ராடு எப்படி இருக்குது என்னங்கிறத புள்ளி ஓரமாக காட்டுறேன். கைஸ், இதான் நம்மளோட ராடு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்க நல்லாவே இருக்குது. இதில் என்னென்னா 10 கைடு இருக்குது, லயன் கட்டி 10 கைடு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த ராடு. ஓகே சார், வேட்டைக்கு போகலாமா? களத்துக்கு போங்க. ஓகே கைஸ், லொக்கேஷன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சும்மா உண்மையாகவே தாறுமாறாக இருக்குது. இது வந்து ஒரு அவுட்ரேட்டு மாதிரி, செக் டேம்னு சொல்லுவோம். செக் டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி அப்படியே போயிட்டுருக்கு. இது ஃபுல்லாக வந்து விரால் மீன் ஏறி நிற்கிற இடம். நல்ல ஸ்பாட்டு. விரால் மீன் இருக்கிறதுக்கு இது ஒரு உகந்த ஸ்பாட்டு தான். இதே மாதிரி 36 கிலோமீட்டருக்கு நம்மகிட்ட ஸ்பாட் இருக்குது. ஃபுல்லாக நம்ம போக போகிறோம், வாங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து கேஷ் பண்ண போகிறோம். நம்ம லொக்கேஷனை பார்த்துக்கங்க, தாறுமாறாக இருக்குது. விரால் மீன் இருக்குன்னு எனக்கு ரொம்பவே நம்பிக்கை இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதான் நம்மளோட rod, full cast. First cast பண்ண போகிறேன். புல் கேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இந்த புது ராடை வாங்கி அந்த ஃபஸ்ட் டைம் வீசுகிற ஃபீல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணி புதுசு புதுசாக ராடு வாங்கிட்டு இருக்கேன். ஓகே, நான் என்ஜாய் பண்ண போகிறேன், பார்க்கலாம் வாங்க. வாவ் காய்ஸ், கொளுத்துது டிஸ்டன்ஸு. காய்ஸ், உண்மையாக நல்லா இருக்குது. டிஸ்டன்ஸ் வந்து நல்லா தாறுமாறாக டிஸ்டன்ஸ் போகுது, எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் நல்லா கேஷ் பண்ணி பார்க்குறேன். கேமரா எடுக்க ஆள் இல்லை. ஸ்ட்ரைக்கை வந்து லைவ் ஸ்ட்ரைக்காக கவர் பண்ண முடியறது கொஞ்சம் கஷ்டம். நல்லாவே போகுது இந்த ராடு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ 2 வாட்டி மீன் ஏதோ ஒன்று கடிக்குது. ஃபஸ்ட்டு 2 வாட்டி வீசினதில் பார்த்தீங்கன்னா இது பிளாக் மாம்பா ராடு இருக்குல்ல, லுக்கானா பிளாக் மாம்பா ராடு மாதிரி இருக்குது சிமிலராக. காய்ஸ், நம்ம இப்போ வரைக்கும் கொஞ்சம் நேரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ராடு செம்மையாக இருக்குது, லொக்கேஷனும் தாறுமாறாக இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு, அம்மா ஃபுல்லாக பாசி செத்தையுமா இருக்குது, நடக்க வேற முடியல.
அதுலேயே குறிப்பாக இங்கே பாருங்க, இது என்ன செடின்னு தெரியுதா? இதான் காய்ஸ் ஃபாக்ஸ் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய செடி. ஃபாக்ஸ் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரீயாக கிடைக்கிது. நம்ம திருப்பூர்லலாம் ஃபாக்ஸ் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கூட. எவ்வளோ ஃபாக்ஸ் ஸ்டைல் இருக்குது பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஃபாக்ஸ் ஸ்டைல் மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா அழகழகான நிறைய பிளான்ட் இங்கே உள்ளே இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்த வழியிலே நடந்து போய் நம்ம இப்போ அந்த சர்க்கைக்கு போய் அங்கே ட்ரை பண்ண போகிறோம். அங்கே போயிடலாம் காய்ஸ். அவ்வளோதான், இப்போ நம்ம சர்க்கைக்கான பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். சறுக்கு அங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஐயோ மண்டையில் அடிச்சிட்டேன், சாரிடா. அங்கே ஒரு ஆள் இருக்காங்க. இப்போ நானும் இவனும் பார்த்தீங்கன்னா மேலே சர்க்கைக்கு போகிறோம். போகலாமாடா?
போலாம்.
இந்த இடத்த காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு. சரியான வழுக்கல்.
ஹாய் காய்ஸ், சரியான உனக்குலாம் இருக்கு.
ஏய் பார்த்து வலிக்கிட்டு கீழே விழுந்தா மண்டை திறந்துரும் காய்ஸ். இங்கே பாருங்க, செம்ம வழுக்கலாக இருக்குது இந்த இடமே.
காலை வச்சு என்ன இறங்குது,
இப்போ நாங்கள் அங்கே வரைக்கும் போகணும் இந்த வழுக்கல்ல தான். உள்ளே ஃபுல்லாக பாசியாக இருக்குது.
எங்கே பாம்பு இருக்குன்னு தெரியாது.
ஆமாம், நம்ம இப்போ எங்கே போகிறோம்
தரலையே, ஆத்தங்கரைக்கு போறோம்.
தெரியலையா? மீன் பிடிக்க போகிறோம்டா, விரால் மீன். காய்ஸ் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு லொக்கேஷனு.
இந்த லொக்கேஷன்ல ஏறவே கடுப்பாகும். இல்லை அப்படியே
காய்ஸ் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, பச்சை பச்சையாக இருக்குது, நடக்கவே கஷ்டமாக இருக்குது. இப்போ அது மேலே எப்படி ஏறுறது?
அங்க இருக்க எங்க அண்ணன் ஏற ஸ்டைல
காய்ஸ் மேலே ஏறணும், பேண்ட் வேற கலண்டு உழுகுது. எப்படி ஏற போகிறேன்னு தெரியல. பார்த்தாடி
ஒரு வழியா ஏறி விட்டார்.
ஏறிட்ட மக்களே, வாங்க.
கீழே பாருங்க எவ்வளோ ஹைட்டுன்னு.
ஓகே போகலாம். ஓகே காய்ஸ், நம்ம மேலே ஏறிட்டோம். நம்ம சாகச பயணம் தொடருது. மீன் பிடிக்க போகிறோமா இல்லை வழக்கம் போல் பல்பு வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோமான்னு தெரியல, பார்த்தலாம் வாங்க. காய்ஸ் நாங்கள் ஒரு ஒரு இடமா ட்ரை பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்த இடத்துல ஒரு விஷயத்தை நோட் பண்ணோம். நம்ம மீன் தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டைல் வைப்போம்ல, ஃபாக்ஸ் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் 100 ரூபா ஃபாக்ஸ் ஸ்டைலு. அப்புறம் டக்வீட் இருக்குது, அசோலா இருக்குது, இங்கே எல்லாமே ஃப்ரீ தான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ் ஸ்டைலு, அதுவும் ரெட் கலர் ஃபாக்ஸ் ஸ்டைலு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஃபாக்ஸ் ஸ்டைலாக இருக்குது. இங்கே பாருங்கள், டக்வீட் இருக்குது, அசோலா இருக்குது. இங்கே பாருங்கள் அசோலாலாம் எவ்வளோ இருக்குன்னு. கைஸ் இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அசோலா. இங்கே பாருங்க, அசோலா எல்லாமே இருக்குது. ஃபாக்ஸ் ஸ்டைல் இங்கே பாருங்க என்ன கலர் கலராக இருக்காப்புலன்னு. ஃபுல்லாக ஃபாக்ஸ் ஸ்டைலு. இந்த இடம் ஃபுல்லாக இது ஃபுல்லாக பாருங்கள், அள்ளிச்செடி அது இதுன்னு அங்கே பாருங்க, அள்ளிச்செடியிலேருந்து எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக கிராமத்துலேருந்து பார்க்குறவங்க நான் பைத்தியம் நினைப்பீங்க, இதெல்லாம் கிராமத்தில் கிடைக்கும்னு. நான் இருக்க இடத்துல இதெல்லாமே காசு. ஒரு அள்ளிச்செடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 ரூபா, ஃபாக்ஸ் ஸ்டைல் 200 ரூபா, டக்வீட் கூட அங்கே காசு கொடுத்தா வாங்கணும். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ வந்து பார்ட் 2 வீடியோ மாதிரி அடுத்த பார்ட்டுக்கு போகிறோம்.
உன் ஃபேனு தான் அவன்.
இங்கே பாருங்க, டவுசர் ரெடி போட்டிருக்காருன்னு.
ஆமாண்ணா,
அவனை எடு.
காய்ஸ், நம்ம 400 கிலோமீட்டர் தாண்டி வந்து இங்கேயும் நம்ம சேனலை பார்க்குற ஆளுங்க இருக்காங்க போல இருக்குது. இங்கே பாருங்க, மேலே நின்றுட்டுருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு என்னைய?
தெரியும்.
ரசிகர்.
எதில் பார்த்துருக்கீங்க?
யூடியூப்
என்ன வீடியோ பார்த்தீங்க?
மீன் பிடிக்கிறது.
என்ன மீன்?
விரால் அவுரி மீன்.
பரவாயில்லையே. காய்ஸ், நம்ம அவுரி மீனை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டோட தென்கோடியிலேருந்து கடைக்கோடி வரைக்கும் பரப்பியிருக்கோம் அநேகமாக அவுரி மீனை. ஓகே கைஸ், நம்ம மேலே போயிடலாம். மேலே போய் பார்க்கலாம் வாங்க.
ஹாய்,
உன் பேர்?
உன் பேர்?
என் பேர் சந்தோஷ் மணிகண்டன்.
எந்த ஊர்?
நான் எம்ஜிஆர் நகர், பேராவூரணி எம்ஜிஆர் நகர்.
பேராவூரணி, தஞ்சாவூர் மாவட்டம்.
இது யார்?
ஹாய், நான் சுமேஷ்.
நீ இதே ஊர் தானே?
நான் பேராவூரணி எம்ஜிஆர் நகர்.
கைஸ், நம்ம கிளம்பிட்டோம். இப்போ அடுத்தடுத்து போகிறோம். இந்த ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. ஒரு ஒரு இடமா கேஷ் பண்ணிட்டு போகலாம். என்னன்னு தெரியல, இன்றைக்கி வெயில் கொளுத்தி எடுக்குது. நேற்று வரைக்கும் பனியாக பெஞ்சு கொள்ளுது. நம்ம என்றைக்கு தூண்டியெல்லாம் தொடரமோ அன்றைக்கி தான் இருக்க எல்லா இயற்கை சூழ்நிலைகளும் நமக்கு ஆபத்தாக மாறுது. விடுறதா இல்லை, இன்றைக்கி விரால் மீனோட தான் வீட்டுக்கு போகிறோம் வாங்க. கைஸ், இந்த ராடில் ஒரு விஷயத்தை நான் நோட் பண்ணேன். இங்கே பாருங்கள், இது என்ன தான் ஹெவி ராடாக இருந்தாலும் எப்படி வளையுதுன்னு. நல்லாவே வளையுது. மீன் பிடிச்சி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது. பிடிச்சாதான் தெரியுது இதோட ஃபுல் பர்ஃபார்மன்ஸு. ஓகே, கேஷ் பண்ணி பார்க்கலாம். அடிக்குது காய்ஸ், சரியான காற்று, கொடூரமாக காற்று அடிச்சிட்டு இருக்கு. காய்ஸ், காற்று ஓவராக இருக்குது. மீனை எதையும் பிடிக்க முடியல. நம்ம வெற்றி பயணத்தில் சின்ன ஒரு விரிசல் வந்துச்சு. புண்பட்ட நெஞ்சை புளியாங்காய் விட்டு ஆற்றிட்டு இருக்கோம். டே அட்ரா புளியாங்காவா, மரத்தில் புளியாங்காய் இருக்குது, அடித்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஓகே, நாங்கள் கிளம்பிட்டோம். அடுத்த இன்னொரு ஸ்பாட்டுக்கு போய் சந்திக்கலாம். இன்றைக்கி பொழுதே விடிஞ்சாலும் சரி மீனோட தான் வீட்டுக்கு போகிறோம் வாங்க.
ராமு.
என்ன தூண்டி ஓகேவா? வீச நல்லா இருக்கா?
ஏய் பக்கா ஃப்ளெக்சிபிள் பா. நம்ம இது எவ்வளோ லாங்கு போகுது?
நல்லா லாங் போதா?
பக்கான துண்டு ராடு தானே.
கைஸ், நாங்கள் மீனை பிடிச்சாச்சு. இங்கே பாருங்க, நாட்டு விரால் மீன். இதான் நாட்டு விரால் மீன். ராடு ஓகே தானே?
சூப்பர்யா, ராடு சூப்பர் ராடு, பெஸ்ட்டு லாங் காஸ்ட்டுக்கு பக்கான ராடு.
நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தவளை இருந்துச்சு, அது என்னாச்சு?
அதை அறுத்துட்டு போச்சு.
கைஸ் நாங்கள் ஆல்ரெடி தவளை ஒன்று காலையில் வச்சுருந்தோம். அந்த தவளை பார்த்தீங்கன்னா வீசும் போது அறுத்துக்கிட்டு போயிடுச்சு. அது எங்களோட மிஸ்டேக் தான். ஸ்னாப்சீல் ஒழுங்காக அட்டாச் பண்ணலை. அதனால தான் இப்போ வேறு ஒரு ஃப்ராக் போட்டிருந்தோம். இங்கே பாருங்கள், நல்ல சைஸான மீன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குது மீன். பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு 2 ஜான்ட்ட வரும். ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 கிலோவுக்கு மேலே இருக்குது. நல்ல சைஸான மீனை கேட்ச் பண்ணியாச்சு. ராடு ஓகே தானே?
சூப்பர் ராடுயா, பெஸ்ட்டான லாங் காஸ்ட்டுக்கு ஓகேன ராடு.
ஓகே கைஸ், இது ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாதிரி தான். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ பண்ணலாம். இனிமேல் வர ஒரு 4-5 வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ராடை தான் நான் யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணி பார்த்துட்டு தெளிவாக ஒரு ரிவ்யூ சொல்கிறேன்.
அடுத்தது போடுங்க.
கைஸ், இன்னைக்கு ரெண்டாவது நாள் ரிவ்யூ. ரெண்டாவது நாள் ரிவ்யூவில் ராடை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ராடை யூஸ் பண்ணல நான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ராடு பார்த்தீங்கன்னா நல்லா வளையுது. பொதுவாக ஹெவி ஆக்ஷன், அதாவது அதிக வெயிட்டு போடுற லூர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது. கல் மாதிரி இருக்கும், குச்சி மாதிரி இருக்கும், வளையாது. பட் இந்த ராடு பார்த்தீங்கன்னா சூப்பராக வளையுது. நான் காட்டுறேன் பாருங்க, இங்கே பாருங்க.
கிட்டத்தட்ட இதோட மேக்ஸிமம் லூர் வெயிட் பார்த்தீங்கன்னா 60 கிராமு. பயங்கர வெயிட் தான். அதாவது விரால் பிடிக்க இது மோர் தென் இனஃப். 60 கிராமுக்கு மேலே நீங்கள் எதையும் கேஷ் பண்ண மாட்டீங்க. அதுலேயும் இப்படி வளையிற ராடு கிடைக்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. பர்சனலாக இந்த ராடு எனக்கு பிடிச்சிருக்கு. நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் யூஸ் பண்ணிட்டு இதை ஒரு ஃபுல் ரிவ்யூவாக சொல்கிறேன் வாங்க.